ஒரு சிறுவனின் செருப்பை கடலலை அடித்து சென்றது. அவன் கடற்கரை மணலில் இக்கடல் ஒரு திருடன் என எழுதி வைத்தான். ஒரு மீனவனுக்கு அபரிதமான மீன்களை கடல் அள்ளி கொடுத்தது. அவன் அக்கடற்கரையில் வாரி வழங்கும் கடல் என எழுதி வைத்தான். கடலில் முத்து குளிக்கும் ஒருவனுக்கு முத்துக்கள் கிடைத்தன. அவன் அந்த கடற்கரையில் வளமிக்க கடல் என எழுதி வைத்தான். இளைஞன் ஒருவன் கடலில் மூழ்கி மரணித்தான். அவனது தாய் இது ஒரு கொலைகார கடல் என எழுதி வைத்தான். பின்னர் ஒரு பேரலை வந்து அவர்கள் எழுதி வைத்த அனைத்தையும் அழித்துவிட்டு தனது அன்றாட பணியை தொடர்ந்தது. இப்படித்தான் மனிதர்களின் சில புரிதல்களை மனதிற்குள் கொண்டு செல்ல வேண்டிய தேவையில்லை. அவரவர் தங்களின் அனுபவத்தை மாத்திரமே தெரிவிப்பார்கள். வாழ்க்கையை கடக்க வேண்டுமெனில் பக்குவப்படுத்திக் கொண்டே போய்கொண்டிருக்க வேண்டியதுதான். ஆனால் தெளிவான புத்தியோடும் நேர்மையான பார்வையுடனும் அவதானமாக பயணிப்பது மிக முக்கியமாகும்.